நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட்.
காமம் மற்றும் காடு. கண்களில் சிவப்பேறிய ரப்பர் மரத்தின் முன்பு உலக கலவிகளின் ஒப்பந்தத்தை கிழித்துவிட்டு மடை தளர்த்தி குழி அமர்த்தி குருவால் ஒன்றால் கழுத்து பகுதியென அனுமானிப்பதை கீறி பின் பிசுபிசுக்கும் திரவத்தால் காடெங்கும் பூக்கச் செய். தீண்டியவுடன் பூக்கும் பூக்களவை. முன்னெப்போதும் இல்லாத நெடியது. நீ ஒரு காடு, அது உன் காட்டு வாசனை எனக்கொள். உடலின் வாசல் காடுகளை காட்டுகிறது, புறவாசல் பிடரி. ஓராயிரம் தேனீக்கள் இதழ்களில் கூடு கட்டுகின்றன. நீண்ட உணர்கொம்புகளின் மீது தேன் துளி வழிகிறது. கருங்கல் போன்ற கூர்மையான முத்தங்களால் தேனீக்கள் சிதறடிக்கப்படுகின்றன. பற்கள் தடைக்கோடு. அதிர்ந்து பறக்கும் தேனீக்களின் இசையில் நடுங்குகிறது காடு. அடுத்த நகர்விற்கான அழைப்பு. போதை தரும் இலைகள் எங்கிருக்கின்றன என்று கேட்கிறேன். நீயோ வேர்களை காட்டுகிறாய். தடித்து நீண்ட வேர்களை தீண்ட ஆழத்தில் புதைய வேண்டியிருக்கிறது. மூச்சு திணறலில் நாசியில் மணல் பூக்கிறது. பூக்க பூக்க உதிரும் மணல். உதடுகளை பிரிக்க மனமற்று தொடங்கி உதடுகளை பூட்டிக்கொள்ள மனமற்று மடியும் மயக்கம். இது தொலைவதற்கு வாக்களிக்கப்பட்ட காடு. இது தொலைவதற்கு வாக்களிக்கப்பட்ட காடு. சொற்களால் நிறைக்கப்பட்ட காட்டில் காமம் உச்சிக்கிளை எனும் பெயரில் உலவும் மொத்தக்காடு. உலகமயமாக்குதல் செய்யப்பட்ட ஓர் ஆணுரைக்குள் புனிதத்தன்மை தேய உறங்கிக் கொண்டிருக்கிறான் இன்னொரு புத்தன். காலாவதியான அந்த குப்பையை கூர்மையான கம்பிகளால் குத்தி கொதறி சேகரிக்கிறான் இன்னொரு புத்தன். மொத்த நெகிழி குப்பைக்குள் கொள்முதல் செய்து அழித்தொழித்து புதிய சாதனம் செய்கிறான் இன்னொரு புத்தன். இன்னொரு புத்தன் பெண்கள் இதழ்களில் பூசிக்கொள்ளும்போது இன்னொரு புத்தனை ஆண்கள் புகையாக இழுக்கின்றனர்.